வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
நடிகர் பார்த்திபன் மனிதநேய மன்றம் மூலம் இன்னிசை கச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் மார்கழி மாத பிரதோஷம். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம்.
இனி விரிவான செய்திகள். நடிகர் பார்த்திபன் மனிதநேய மன்றம் மூலம் சினிமா பின்னணி பாடகர் ஸ்ரீராம் மற்றும் சமிதா ஆகியோரின் இன்னிசை கச்சேரி மத்திய சிறையில் நடைபெற்றது.
புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் முன்னூற்று எண்பதுக்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த சிறைத்துறையானது பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக மத்திய சிறையில் சிறைவாசிகளால் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஆடு, பசு, கோழி வகைகள், காஃபி, மிளகு, திராட்சை, டிராகன் பழம், ஏலக்காய் மற்றும் அரிய வகை மூலிகை செடிகள் நிறைந்த இயற்கை விவசாயத்தை நடிகர் மற்றும் இயக்குநருமான பார்த்திபன் அவர்கள் கடந்த மாதம் புதுவை மத்திய சிறையை பார்வையிட்டு இச்சிறைசாலை ஒரு தவசாலையாக திகழ்கிறது எனவும் மற்றும் சிறைவாசிகளை பாராட்டி சென்றனர். மேலும் அவர் சிறைவாசிகளை மன ரீதியாக மகிழ்விக்கும் விதமாக பாடகர் ஸ்ரீராம் அவர்களை கொண்டு இசை கச்சேரி நடத்த சிறைத்துறையிடம் கோரிக்கை வைத்தார். இசை கச்சேரி நடத்த சிறைத்துறையிடம் ஐஜி ரவிதீப் சிங் சாகர் அவர்கள் உத்தரவு வழங்கினார். இதன் காரணமாக பார்த்திபன் மனிதநேய மன்றம் மூலம் சினிமா பின்னணி பாடகர் ஸ்ரீராம் மற்றும் சபிதா ஆகியோரின் இன்னிசை கச்சேரி மத்திய சிறையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் கலந்து கொண்டார்கள். மேலும் பார்த்திபன் மனிதநேய மன்றத்தின் மூலம் பாண்டி செல்வம், சமூக சேவகர் தந்தை பிரியன், சுத்தம் சுந்தர்ராஜன் மற்றும் லயன்ஸ் கிளப் ஜனார்த்தனன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இவற்றில் சிறை ஊழியர்கள் மற்றும் சிறைவாசிகள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர்.
செல்லிப்பட்டு படுகை அணையை விரைந்து கட்டி முடிக்க வலியுறுத்தி விவசாயிகள் அணையின் மீது நின்று போராட்டம் செய்தனர்.
புதுச்சேரியில் கிராமப்புற பகுதிகளான மணலிப்பட்டு, கைகளப்பட்டு, செல்லிப்பட்டு உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் குடிநீருக்காகவும் விவசாயம் செய்வதற்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் செல்லிப்பட்டு படுகை அணை கட்டப்பட்டது. மழை பெய்து உபரி நீராக வரும் மழைநீர் செல்லிப்பட்டு படுகை அணையில் தேக்கி வைக்கப்பட்டு அதன் மூலம் குடிநீராகவும் விவசாயத்திற்கும் அந்த பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்த அணை கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சிதலம் அடைந்தது. அப்பொழுது விவசாயிகள் அதை சீரமைக்க வலியுறுத்தியும் அரசு கண்டு கொள்ளாததால் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு படுகை அணை முழுவதுமாக உடைந்தது. இதனால் மழைநீர் தேங்காமல் வீணாக கடலில் கலப்பதாகவும் படுகை அணையை உடனடியாக கட்ட வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். இதனையடுத்து படுகை அணை கட்டுவதற்கு புதுச்சேரி அரசு இருபது கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டது.
ஆனால் டெண்டர் விடப்பட்டு ஓராண்டு காலமாகியும் இதுவரை படுகை அணை கட்டுமான பணி தொடங்கவில்லை. இந்த நிலையில் சமீபத்தில் பெய்த மழைநீர் தேங்காமல் வீணாக கடலில் கலந்து வறண்டு போய் காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில் விவசாய சங்க தலைவர் ரவி தலைமையில் ஒன்று கூடிய விவசாயிகள் படுகை அணையின் மீது நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சமீபத்தில் பெய்த மழை தேங்காமல் மழைநீர் எங்கள் கண்ணீராக கடலில் கலப்பதாக வேதனை தெரிவித்தனர். எனவே உடனடியாக செல்லிப்பட்டு படுகை அணையை கட்ட வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டம் குறித்து விவசாயிகள் கூறும்பொழுது, செல்லிப்பட்டு படுகை அணையில் தேங்கும் மழைநீரை நம்பி முப்பது கிராம மக்கள் உள்ளனர். தற்பொழுது மழைநீர் தேங்காமல் வீணாக தண்ணீர் விவசாயிகளின் கண்ணீராக கடலில் கலக்கிறது. இதனை தடுத்து நிறுத்த படுகை அணையை அரசு உடனடியாக கட்டி முடிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர்.
புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த இளைஞர்களை மடக்கி பிடித்து கைது செய்தது போதைப்பொருள் தடுப்பு படை போலீசார்.
திருபுவனை பகுதியில் சிலர் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலை அடுத்து போதைப்பொருள் தடுப்பு படை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்பொழுது அங்கே கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருந்த நான்கு பேர் போலீசாரை கண்டதும் தப்பி ஓடினர். நான்கு பேரை துரத்தி சென்று மடக்கி பிடித்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் அவர்கள் ஆந்திர மாநிலம் நெல்லூரை சேர்ந்த அண்டா குண்டா நவீன்குமார், கையார் சதீஷ், ஷேக் பாபுலு, ஆரவ் ஜேம்ஸ் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் மதிப்புள்ள நான்கரை கிலோ கஞ்சா, நான்கு மொபைல் போன் உள்ளிட்டவைகள் போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனை அடுத்து இவர்கள் நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் கஞ்சா விற்பனையை தடுக்கும் வகையில் செயல்பட்ட திருபுவனை காவல் நிலைய போலீசாரை சட்டம் ஒழுங்கு பிரிவு எஸ்பி நாரா சைதன்யா வெகுவாக பாராட்டினார்.
Subsequently, on the information that we have uh, generated on uh, thorough interrogation, we discovered that a few more people are involved who are bringing ganja into Pondicherry, and these people are supplying ganja to uh, local villages as well as uh, college students. So uh, the A N T F team felt that uh, it is very much important to cut off this.
Pongal பண்டிகையை முன்னிட்டு அட்டவணை மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு தலா ரூபாய் ஆயிரம் வங்கிக் கணக்கில் செலுத்த துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதிகளில் வசிக்கும் அட்டவணை மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு பொங்கல் பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை ஒட்டி வழங்கப்படும் வேட்டி சேலைகளுக்கு ஈடாக தொகை ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கான கோப்பிற்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதிகளில் வசிக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய அட்டவணை மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரம் வீதம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படும். இதன் மூலம் மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி இருபத்தி எட்டு பயனாளிகள் பயன்பெறுவார்கள்.
புதுச்சேரியில் உள்ள தமிழக அரசு விரைவு பேருந்தை பணிமனையில் மறித்து கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு போக்குவரத்து கழக ஊழியர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இரண்டாவது நாளாக அண்ணா, சிஐடியு, பாட்டாளி, பிஎம்எஸ் ஆகிய தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள இரண்டு தமிழக அரசு பணிமனையில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் நாள்தோறும் இயக்கப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வரும் நிலையில் ஐம்பது சதவீத தமிழக அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதால் பயணிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இதனிடையே புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முன்பு முப்பதுக்கும் மேற்பட்ட அண்ணா, சிஐடியு உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் பணிமனை நுழைவாயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பேருந்து வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதால் அங்கிருந்த தேமுசவின் பணிமனை செயலாளர் பக்தவச்சலம் பேருந்தை பணிமனையிலிருந்து வெளியே அனுப்ப கோரி காவல்துறையினரிடம் முறையிட்டார். அப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்கத்தினர் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அரை மணி நேரம் போராட்டம் முடிந்த பின்னர் பணிமனையிலிருந்து பேருந்து வெளியே சென்றது.
புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற மார்கழி மாத பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி நகர பகுதியான மகாத்மா காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மார்கழி மாத பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. பிரதோஷத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள நந்திக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட நந்திக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே தில்லை அம்பலம் வேதபுரி நாட்டிய உற்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் பரதநாட்டிய நிகழ்ச்சி வேதபுரீஸ்வரர் கோவிலில் கடந்த ஆறாம் தேதி துவங்கி இன்று வரை நடைபெறுகின்றது. அதில் நேற்று நாட்டிய சக்கரா டெம்பிள் ஆஃப் டான்ஸ் சார்பில் நாட்டிய நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் கலைமாமணி டாக்டர் கிருத்திகா ரவிச்சந்திரன் குழுவினரின் பரதநாட்டியம் நடைபெற்றது. இதில் பலர் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். முடிவில் மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
வில்லியனூர் அன்னை நகரில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் சிறு பாலங்கள் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் அன்னை நகர் மற்றும் சிவகணபதி நகரில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது குறுக்கு தெருவிற்கு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரம் மதிப்பீட்டில் மூன்று சிறு பாலங்கள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிறு பாலங்கள் அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் தங்கராசு, வேதாச்சலம், பாபு, சண்முகம், கன்னியப்பன், இளங்கோ, சசிகுமார், சக்திவேல், ராஜா, சரவணன், தேவநாதன், ஜெயராம், செல்வராசு, பிரியா, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், மாநில இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் குலசேகரன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதிதிராவிட அணி துணை அமைப்பாளர் காளி, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, தொகுதி துணை செயலாளர் ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன் மற்றும் அங்காளன், சபரிநாதன், ராஜி, சண்முகம், சுப்பிரமணி, மிலிட்ரி முருகன், லக்ஷ்மணன், திலகர், சரவணன், முஜிபாய், ஆதித், கார்த்திகேயன், நடராஜன், கோதண்டம் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருபத்தி இரண்டு லட்சம் செலவில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை வைத்திலிங்கம் எம்பி துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட திருமுருகன் வீதி, அன்னை வேளாங்கண்ணி வீதி, சௌரி ராஜன் வீதியில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் தலைவருமான வைத்திலிங்கம் எம்பி சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பிரமுகர் ராஜா உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காமராஜர் அரசு பள்ளியில் ஏழு லட்சம் மதிப்பிலான அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய புதிய கழிப்பிட கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்தையா முதலியார் வீதியில் அமைந்துள்ள காமராஜர் மேல்நிலைப் பள்ளியில் கழிப்பிட வசதி சரிவர இல்லாத நிலையில் இதனை அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பாரத் பெட்ரோலிய நிறுவன பங்களிப்புடன் பள்ளி மாணவர்களுக்கான சுமார் ஏழு லட்சம் மதிப்பில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய கழிப்பிட கட்டிடம் கட்டும் பணியை துவக்கினார்.
அப்பணி நிறைவடைந்து தற்பொழுது அதை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு புதிய கழிப்பிட கட்டிடத்தை திறந்து வைத்தார். மேலும் தற்பொழுது பத்தாம் வகுப்பு அரசு இறுதித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அனைத்து பாடங்களிலும் நல்ல மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற வேண்டி சிறப்பு கையேடுவை பத்தாம் வகுப்பு பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் சிவக்குமார் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களும் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரியில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் ஒரு மணி நேரம் பணியை புறக்கணித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் அரசு ஊழியர்களுக்கான பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடத்தப்போவதாக அரசு ஊழியர்கள் சங்கங்களின் சம்மேளனம் அறிவித்திருந்தது. அதன்படி புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த புதுச்சேரி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டுமென வலியுறுத்தி ஒரு மணி நேரம் பணியை புறக்கணித்து அரசு ஊழியர்கள் மாலை நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் சுதேசி பஞ்சாலை முன்பு நடைபெற்ற தர்ணா போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பேசிய போராட்டக்காரர்கள், அரசு உடனடியாக நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் பழைய பென்ஷன் திட்டம் தொடரும் என்ற அறிவிப்பை வெளியிடாவிட்டால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தனர். மேலும் அரசு ஊழியர்கள் ஒரு மணி நேரம் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் மின்துறையின் மூலமாக ரூபாய் பத்து லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் முன்னூற்றி பதினைந்து கிலோவாட் திறனாக மாற்றி அமைத்து மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன்.
புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் சமீப காலமாக மின் பற்றாக்குறை அதிகரித்து வந்த நிலையில் அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களிடம் மின் திறனை அதிகரித்து தருமாறு கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் வாதனூர் இயக்குதலும் மற்றும் பராமரித்தல் மின்துறை அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள சோரப்பட்டு தென்னஞ்சாலை பகுதியில் மக்களின் பயன்பாட்டில் உள்ள இருநூறு கிலோ வாட் மின் மாற்றியை ரூபாய் பத்து லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்ட முன்னூற்றி பதினைந்து கிலோ வாட் திறன் கொண்ட மின் மாற்றியை அதிகரித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று மின்மாற்றியை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பேரம்பலம், இளநிலை பொறியாளர் ஹரிபுத்ரி, மின்துறை ஊழியர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரியில் மூடியிருக்கும் ரேஷன் கடைகளை திறந்திட வலியுறுத்தி பனிரெண்டாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், புதுச்சேரி ரேஷன் கடை இல்லாத ஒரே மாநிலமாக திகழ்கின்றது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு அமைந்ததில் இருந்து இதுவரை பொது விநியோக திட்டம் அமல்படுத்தப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், புதுச்சேரியில் பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், உணவு பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மூடியிருக்கும் ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தட்டாஞ்சாவடி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அன்பழகன் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த தொண்டர்கள் மற்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரியில் உள்ள அனைத்து சமூக பேரமைப்புகளின் கூட்டமைப்பு நடத்தும் சமத்துவ பொங்கல் விழா முத்தியால்பேட்டை சோலை நகர் வன்னியர் வீதியில் கொண்டாடப்பட்டது.
சமத்துவ பொங்கல் விழாவில் அனைத்து சமூக பேரமைப்புகளின் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். இதில் சமூக பேரமைப்புகளின் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாநில முன்னாள் துணை ராணுவ படை நலசங்கத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் மற்றும் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வினோத்குமார் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஏ பி எம் ஆறுமுகம், அதாவது அப்பர் சிறுத்தொண்டு சேவா அறக்கட்டளையில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் துணைத் தலைவர் பாக் சந்த் செயின் மற்றும் மகளிர் அணி தலைவி கலைவாணி கணேசன் மற்றும் நமது புதுச்சேரி மாநிலத்தில் பனைவிதை நாயகன் ஆனந்தன், பொறுப்பாளர்கள் கலைசெல்வம், செல்வி, காயத்ரி, சத்யா, சசிகுமார் மற்றும் சிவனடியார்களின் மாணவ மாணவிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வண்ண கோலமிட்டு பொங்கல் வைத்து பல்வேறு போட்டிகள் நடத்தி ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டார்கள்.
தமிழக பகுதியான வாதனூர் கிராமத்தில் பொங்கல் தொகுப்பினை கண்டமங்கலம் சேர்மன் பயனாளிகளுக்கு வழங்கினார்.
தமிழக பகுதியான வாதனூர் கிராமத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு அலுவலகத்தில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் குடும்ப அட்டைகளுக்கான ஆயிரம் ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கண்டமங்கலம் சேர்மன் வாசன் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு அரசின் பொங்கல் தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் பணத்தை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், மாவட்ட கவுன்சிலர் பனிமொழி செல்வரங்கம், கவுன்சிலர் அருள் பிரகாஷ், விஜய் சங்கர், ஊராட்சி தலைவர் இளவரசன், நிர்வாகிகள் கலியமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, மனோகர், சந்தோஷ், ஆறுமுகம், பிரபாகரன், கார்த்திக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
புதுவை மாநில மண்ணாடிப்பட்டு தொகுதியின் தேமுதிக துணை செயலாளர் மணிகண்டன் தலைமையில் தேமுதிகவின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் மறைவை ஒட்டி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் ஆயிரம் பேருக்கு அறுசுவை உணவுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் மறைவை ஒட்டி அவருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி புதுச்சேரி மாநில மண்ணாடிப்பட்டு தொகுதியில் கொடாத்தூர் மணவெளி ஸ்ரீ வீரன் கோவில் திடல் பகுதியில் நடைபெற்றது. தொகுதியின் தேமுதிக துணை செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு நிர்வாகிகள் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் கேப்டன் விஜயகாந்திற்கு பிடித்த மெதுவடை மற்றும் ஸ்வீட்டர் காஃபி படையலிட்டு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் தனஞ்செழியன், இளைஞரணி செயலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து ஆயிரம் பேருக்கு அறுசுவை உணவுடன் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் என திரளானோர் கலந்து கொண்டார்கள்.
வில்லியனூர் பைபாஸ் ரோட்டில் ஜாம் என்டர்பிரைசஸ் பர்னிச்சர் எலக்ட்ரானிக் பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய கடை திறப்பு விழாவினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பைபாஸ் ரோடு பழனிசாமி நகரில் ஜாம் என்டர்பிரைசஸ் பர்னிச்சர் எலக்ட்ரானிக் பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுவை மாநில சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ, புதுச்சேரி அரசு டவுன் காஜி மௌலானா மௌலவி ஜாவுத்தீன் மன்பையி ஆகியோர் தலைமையில் ஜாம் என்டர்பிரைசஸ் என்ற பர்னிச்சர் மாளிகையை திறந்து வைத்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் கடையின் உரிமையாளர் அக்பர் அலி, முகமது ஆசிக், முகமது ரபீக் ஆகியோர் வரவேற்று மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஜமாத்தார்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் திறப்பு விழாவினை முன்னிட்டு விழாக்கால சலுகையாக ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அனைத்து பொருட்களும் ஐந்து சதவீத தள்ளுபடி விலையில் வழங்கப்படும் என்று கடையின் உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நடிகர் பார்த்திபன் மனிதநேய மன்றம் மூலம் இன்னிசை கச்சேரி காலப்பட்டு மத்திய சிறையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் மார்கழி மாத பிரதோஷம். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.